Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சேனலில் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வைகாசி விசாகம் பார்க்கலாங்க. முருகப்பெருமானுக்குண்டான அற்புதமான விரதங்களில் கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம், அந்த வகையில் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறதும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு உற்சவமாக கொடியேற்றத்துடன் நிறைய முருகன் ஆலயங்களிலும் சிவாலயங்களிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடம் வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வருது. பொதுவாக பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் வருகிற பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வருகிற நேரத்தை தான் நாம் வைகாசி விசாகம் அப்படின்னு கொண்டாடுவோம். அந்த வகையில் அன்னைக்கு பார்த்திங்கன்னா சகல முருகன் ஆலயங்களில் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, முருகனுக்கு பால் அபிஷேகங்கள் செய்கிறது, இந்த மாதிரி சிறப்பான விஷயங்கள் நடக்கும். இது முருகனுடைய அவதார நாள் அப்படின்னு சில புலா புராணங்கள்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுடைய ஆறு தீப்பிழம்புகள் ஒரு தாமரை மேலே போயிட்டு ஒரு ஆறு குழந்தைகளாக கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுகிறார். அதனால தான் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அவ்வளவு விசேஷம். அது மாதிரியே தான் உங்களுக்கு விசாக நட்சத்திரத்துக்கும் நிறைய விசேஷங்கள் உண்டு. சரி, இந்த முக்கியமான விரத நாளில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், முருகனை எப்படி வழிபடலாம், என்னெல்லாம் பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கலாங்க. தந்தைக்கு உபதேசம் கொடுத்தவர் அப்படின்றதுனாலேயே முருகனை ஞான பண்டிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. தகப்பன் சுவாமி அப்படின்னு நம்ம சுவாமி மலை அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பிரணவத்தை சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாமும் நிறைய விஷயங்கள் முருகனுக்கு உண்டு. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகத்தில் இந்த பௌர்ணமி திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மாறி மாறி வருது. உங்களுக்கு விசாக நட்சத்திரம் புதன்கிழமை தான் இருக்குது. உங்களுக்கு பௌர்ணமி திதி புதன்கிழமை மாலையில் தான் உங்களுக்கு வருது. அதனால் அதை ரெண்டும் சேர்ந்து இணைந்து வருகிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மாலை ஒரு ஆறரை மணிக்கு பிறகு தான் வருது. அப்போ நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு இந்த விரதங்கள், விரதம் வந்து அவரவர்கள் உடல் வயது வசதிக்கேற்றா போல் இருந்துக்கங்க. நீங்கள் ஒன்று நம்ம வந்து ஒரு ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வேளை உணவு மாதிரி எடுத்துக்கலாம், மதியம் சாப்பாடு மட்டும் சாப்பிட்லாம், இல்லையா லிக்விட் ஃபுட்ஸ் அதாவது கஞ்சி மாதிரி உப்பு இல்லாமல் சாப்பிட்றது, அது அவங்க அவங்க விருப்பம், அந்த மாதிரி செய்யலாம். அந்த மாதிரி எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் நடக்கிற பூஜைகளில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். சில பேர் காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிற வழக்கம் இருக்கவங்க அதையும் செய்யலாம். அப்படி எதுவுமே வழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் அங்கே எப்போ அபிஷேகம் நடக்குது, எப்போ ஆராதனை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு அரளி மலர்களால் முருகனை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம்.
அரளிப்பூவும் சிவப்பு மலர்களும் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். முருகன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் ஒரு குருவானவர்னு சொல்லுவாங்க. தந்தைக்கு உபதேசம் கொடுத்தார் இல்லைங்களா? அதனால் முல்லை மலர்களாலையும் சாமந்தி பூ மலர்களாலையும் செய்யலாம். ஆனால் அரளிப்பூ மாலை அவருக்கு ரொம்ப பிடித்தமானது, ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அன்னைக்கு நீங்கள் பால், பன்னீர் இது மாதிரியெல்லாம் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் அன்னைக்கு முக்கியமாக மாலையில் சாயந்தரமாக நீங்கள் வீட்டில் விளக்கேற்றிட்டு கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, எப்படி நம்ம பிள்ளையாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிடுவோம், பெருமாளுக்குன்னா துளசி தீர்த்தம், பானகம் அந்த மாதிரியெல்லாம் செய்கிறோமோ அந்த மாதிரி முருகனுக்கு அப்பம், கந்தரப்பம்னே பேர் அதற்கு. அது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி கிருத்திகையும் விசாக நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமானது. விசாகம் அப்படி அப்படின்னு பா எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வி அப்படின்றா பறவை, சாகன்னா அதில் பயணம் செய்கின்றவர். அப்போ வி என்கின்ற மயிலை வாகனமாக உடைய முருகப்பெருமானுக்கு தான் விசாகன் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. சிறப்பான பெயர் அவருக்கு உண்டு, விசாகன் அப்படின்ற ஒரு பெயர். முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான பல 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 திருநாமங்கள், ஆயிரத்தி திரு திருநாமங்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் நீங்கள் அன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், வழிபடலாம், அர்ச்சிக்கலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம். சரி, கோயிலுக்கு போக முடியலை, வயது வசதி இல்லை, வெளிநாடு எங்கேயோ இருக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒருத்தவங்க என்ன நிறைய கேட்டாங்க, மணப்பலகையில் வச்சு கோலம் போடுங்க, பூஜை பண்ணுங்கம்மா, நாங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறோம், தற்சமயத்துக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டீங்க. இந்த வெளியூர்லலாம் பார்த்தீங்கன்னா கட்டிங் போர்டு, இந்த காய்கறி கட் பண்ணுவீங்க இல்லையா, இந்த கட்டிங் போர்டும் உட்டால் ஆனது தான். அது முருங்கை மரமோ தூங்கு மூஞ்சி மரமோ இந்த ரெண்டு மரம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கங்க. மற்ற எந்த மரமாக இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிட்டு, ஏன்னா முருங்கை மரம் பூஜைக்கு உதவாது. அது மாதிரி ம அந்த மாதிரி மரப்பலகையை கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதில் கோலம் போட்டு அகல் விளக்கு உங்களுக்கு எங்கே வேணாலுமே கிடைக்கும். உங்களுக்கு இப்போல்லாம் கிடைக்கிது ஓரளவுக்கு. ஆறு தீபமோ இல்லை ரெண்டு தீபமோ நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் முடியாதவங்க நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. திரி ரெட்டை திரியாக போடுங்க, ஒத்த திரியாக போடாதீங்க. இவ்வளோதான் விஷயம். காலையில் எழுந்து நீராடி நீர் பூசி உங்களுடைய என்ன கோரிக்கையோ அது முருகன்கிட்ட சொல்லிட்டு இதற்காக விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியும் உங்கள் பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்ன வேணுமோ அதை கொடுப்பார் முருகப்பெருமான். கட்டாயம் நிறைய பேர் குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க ஜெகமாயை அப்படின்ற ஒரு திருப்புகழ் பாடல் இருக்கு. அந்த பாடல் இதை பற்றியெல்லாம் பழைய பதிவுகளில் இருக்குது. அந்த பாடலை அன்னைக்கு நீங்கள் பார்த்து பாட ராகம் தெரியலனாலும் தவறில்லை, அந்த திருப்புகழை நீங்கள் படித்து அன்னைக்கு முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். காலையிலேருந்து மாலை வரைக்குமாவது விரதம் இருக்க முயற்சி செய்து ஆறு மணிக்கு மேலே முருகனுக்கு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் இன்னும் தேனும் தினைமாவும் சேர்த்து அன்னைக்கு தீபம் போடுறதும் ரொம்ப சிறப்பு. எப்பவுமே தேனும் தினைமாவும் முருகனுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். அதனால் ஆறு மணிக்கு மேலே பௌர்ணமியும் விசாகமும் இணைந்து இருக்குது. உங்களுக்கு அந்த நேரமெல்லாம் இதில் குறிப்பிட்டிருக்கேன் அடியேன். அந்த நேரம் ஆறரை மணிக்கு மேலே நீங்கள் அழகாக முருகனுக்கு மாவிளக்கு ஏற்றி வைத்து இந்த கந்தரப்பம் படைத்து கொண்டு முருகனை ரொம்ப அழகாக நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ ஒரு தூபமோ ஒரு சாம்பிராணியோ இல்லை உங்களுக்கு அந்த ரெடிமேடு கப் சாம்பிராணி எல்லாம் இருக்குது, அதை மாதிரியெல்லாம் கூட நீங்கள் வச்சு முருகனை வழிபடலாம். அந்த தேனும் தினைமாவும் வைத்து கொண்டு கூட நீங்கள் வழிபடலாம். குறைந்தது அன்னைக்கு ரெண்டு தீபமாவது போடுங்க. ஆறு தீபம், முருகனுக்கு ஆறு என்கின்ற எண் ரொம்ப விசேஷம். அதனால் ஆறு தீபங்களும் நீங்கள் முடிஞ்சதுன்னா சரவண பவ அப்படின்னு ஸ்டார் கோலம் போட்டு அதில் நீங்கள் ஆறு அகல் வச்சு ஆறு தீபம் நெய் தீபமாகவோ நல்லெண்ணெய் தீபமாகவோ நீங்கள் போடலாம். அதற்கு பிறகு உங்களுக்கு தெரிந்த முருகன் ஸ்லோகங்கள்லாம் சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், அந்த மாதிரி கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது முருகன். உங்களால் முடியலன்னா நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட ஏதான ஒரு கேசட்டில் ஒலிக்க செய்யலாம். எதுவும் தெரியலன்னா முருகா முருகா முருகான்னு அவனை நினைத்து நீங்கள் உருகி வழிபடலாம். பக்கத்தில் பெரிய பெரிய கோயில் இருந்தால் அவங்க நிறைய விசேஷங்கள் அங்கே நடக்கும், அதில் போய் கலந்துக்கோங்க, தப்பே கிடையாது. கட்டாயம் கொஞ்சமாவது ஒரு கைப்பிடி அளவாவது அரளிப்பூ கிடச்சிதுன்னா அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு போட்டு அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. நிறைய மாலையாக இருக்குது, எங்களுக்கு நிறைய பூ கிடைக்குது அரளிப்பூனா முருகனுக்கு அன்னைக்கு அதை போட்டு வழிபாடு பண்ணுறது கூடுதல் சிறப்பான பலன்களை தரும். குழந்தை வரம் கிடைக்கும், உங்களுக்கு திருமண தடை இருந்தால் நிவர்த்தியாகும், நல்ல மக்கட்செல்வம் கிடைக்கும், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு கிடைக்கும். ஏன்னா அப்பாவுக்கே அவர் உபதேசம் கொடுத்தார் இல்லைங்களா? அதனால் நாம் நம்ம பிள்ளைங்களுக்காக விரதம் இருக்கலாம். சில பேர் பிள்ளைங்கள்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, நாங்கள் இருக்கலாமா? அப்பா அம்மா எந்த வயசில் வேணால் தங்களுடைய குழந்தைகளுக்காக இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். அது எந்த வயசு, அவங்க மகனுக்கு வந்து ஐம்பது வயசானா கூட ஒரு அம்மா தான் பிள்ளைக்காக விரதம் இருக்கலாம், தப்பே கிடையாது. இல்லையா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கங்க, அவங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நான் இந்த விரதம் இருக்கிறேன், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற சில நல்லுள்ளங்கள் இருக்கிறாங்க. அப்படியும் நீங்கள் இருக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைங்க, எனக்கு முருகனை சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கணும், ஆராதனை பண்ணணும், அவனை நினச்சி பூஜை பண்ணணும், அதனால் முடிஞ்சால் கந்தரப்பம் பண்ணுங்க. இல்லைன்னா தேனும் தினைமாவும் கூட நீங்கள் அது ஒரு கேசரி மாதிரியும் பண்ணலாம். இல்லை வெறும் மாவாக கூட நீங்கள் வந்து இப்போ மா மாவிளக்குக்கு அப்படி பிசைஞ்சு வைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டு கொஞ்சம் தேன் விட்டு அந்த தினை மாவை லேசாக வறுத்துக்கணும். பச்சை மாவாக இருக்கக்கூடாது. போட்டு அதை அப்படியே ஒரு துள்ளு மாவு மாதிரி கூட நாம் வைத்து வழிபடலாம். இப்படியாக அன்னைக்கு அற்புதமான நாள் உங்களுக்கு. மாலை ஆறு முப்பது மணி மேலே பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து இருக்கிற நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வழிபாடு வேணாலும் வீட்டில் செய்யலாம், கோயிலில் போய் செய்யலாம், எப்படி முடியுதோ அப்படி செய்யுங்க. மற்றபடி கோயிலில் இப்போ தான் பால் குடம் எடுக்கிறாங்க, அப்போ தான் காவடி சமர்ப்பிக்கணும்னா அதெல்லாம் தப்பே கிடையாது. வைகாசி விசாகம்னா உங்களுக்கு பத்து நாள் உற்சவம் நடக்கும். அது பௌர்ணமியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அன்னைக்கு விசாக நட்சத்திரத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம். இந்த வகையில் இந்த அற்புதமான பூஜைகளை எல்லாரும் தவறாமல் செய்து கந்தனின் அருள் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.